வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம நாட்டுக்கோழி இளங்குஞ்சுகளை பராமரிப்பது எப்படி அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம் பார்த்துருங்க. நாட்டுக்கோழி இளங்குஞ்சு பராமரிப்பு என்பது கோழி குஞ்சியோட ஆரோக்கியமான வளர்ச்சிக்கும் உயிர் பிழைப்பதற்கும் முக்கியமானது பார்த்துருங்க. இளங்குஞ்சுகளுக்கு சரியான வெப்பம் மற்றும் பாதுகாப்பான இடம் கொடுப்பதன் மூலம் வந்து கோழி குஞ்சுகளை ஆரோக்கியமாக நம்மளால் வளர்க்க முடியும். இளங்குஞ்சுகள் வந்து வெயில் காலத்தில் வந்து அதிகமாக பாதிக்கப்படும் பார்த்துருங்க. அதனால குஞ்சு பொரிச்ச முதல் வாரத்தில் அதோட உடல் வெப்பநிலையை வந்து ரொம்ப சீராக வச்சிருக்கணும் பார்த்துருங்க. அதுக்கு தாய் கோழிகள் வந்து பெரியதும் உதவுது. இளங்குஞ்சுகளுக்கு வந்து ஊட்டச்சத்து நிறைஞ்ச உணவுகள் கொடுக்கணும் பார்த்துருங்க. ஏன்னா அந்த இளங்குஞ்சுகள் வந்து தாய் கோழிகளோட கிண்டி மேயும் போது அந்த தாய் கோழிகள் வந்து அந்த கோழி குஞ்சுகளுக்கு தேவையான சத்துக்களை எல்லாம், அதாவது அதில் கிடைக்கக்கூடிய இரைகளை எல்லாம் கொடுத்து நல்லா ஆரோக்கியமாக வளர்த்துரும். நம்மளும் அந்த காலையில் மற்றும் சாயங்காலம் நேரங்களில் வந்து நமக்கு வந்து இந்த இளங்குஞ்சுகளுக்குன்னு சொல்லி கடையில் தீவனம் கிடைக்கும் பார்த்துருங்க. அதை வாங்கி நம்ம அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் வச்சாச்சுனாலே போதும். அதை சாப்பிட்டுட்டு நல்லா ஆரோக்கியமாக வளரும் பார்த்துருங்க. அதுக்கு வந்து சுத்தமான தண்ணீர் வந்து எப்பவும் கிடைக்கிற மாதிரி பார்த்துக்கிடணும் பார்த்துருங்க. ஏன்னா ஒரு சில கோழி குஞ்சுகள் வந்து இந்த சாக்கடையெல்லாம் கிண்டி மேயும். அப்படி அந்த மாதிரியான கிண்டி மேயும் போது அந்த கோழிகளுக்கு வந்து நோய் தாக்குதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது பார்த்துருங்க. அதனால அந்த மாதிரியான நோய் தாக்குதல் ஏற்படாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம வந்து சுத்தமான தண்ணீர் வந்து அப்பப்போ ஒவ்வொரு ட்ரிங்கரில் அங்கங்கே சைடில் வச்சாச்சுனாலே போதும். அதை கோழி குஞ்சுகள் குடிச்சிட்டு நல்லா ஆரோக்கியமாக வளரும் பார்த்துருங்க. இளங்குஞ்சுகள் வந்து தாய் கோழிகளோட பராமரிப்பு இருக்கிற வரைக்கும் எந்தவித நோய் தாக்குதலும் ஏற்படாது பார்த்துருங்க. இயற்கை முறையில் பொரிச்ச கோழி குஞ்சுகளை வந்து 3 வாரங்கள் வரைக்கும் தாய் கோழிகளோட சேர்த்து வளர்ப்பது வந்து ரொம்ப நல்லது பார்த்துருங்க. நம்ம வந்து தாய் கோழிகள் இல்லாமல் வளர்க்குறதுக்கு நம்ம வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்கில் ப்ரூடிங், அதாவது அதுக்கு வந்து செயற்கையான வெப்பம், அந்த கோழி குஞ்சுகளுக்கு தேவையான வெப்பத்தை நல்லா கொடுக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த கோழி குஞ்சுகள் வந்து குளிர் தாங்க முடியாமல் இறக்குறதுக்கு வாய்ப்பு அதிகமாயிரும் பார்த்துருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. நன்றி.